அனைவருக்கும் வணக்கம். ரோஜா வளர்ப்பு என்பது எல்லோருக்குமே பிடித்தமான செயல். ஆனால் இப்போ வரக்கூடிய கோடை காலத்தில் ரோஜா செடிகளை பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நாம் அதை கொஞ்சம் மழை காலத்தில் வளர்த்துக்கலான்னு தள்ளி போடுவோம். அப்படி இல்லைங்க, இந்த கோடை காலத்துலேயும் நாம் சக்ஸஸ்ஃபுல்லாக ரோஜா செடியை வளர்த்து கொண்டு வர முடியும். அதற்கான பராமரிப்புகள் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக ரோஜா செடி வளர்க்கணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் ஒரு சில சூழ்நிலைகள் நமக்கு அது சாதகமாக இருக்காது. முதலாவதாக நகர்ப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு மண் தேட முடியாது, செடி வளர்க்குறதுக்கான மண் தேட முடியாது. அதில் கலக்கக்கூடிய மற்ற பொருட்களை தேடுவதற்கு மிகவும் கடினமாக இருக்கும். இரண்டாவது நீர் பற்றாக்குறை. இப்போ வரக்கூடிய கோடை காலத்தில் தண்ணீர் பற்றாக்குறை இருக்கக்கூடிய இடங்களில் ரோஜா செடி வளர்க்குறது கஷ்டம்னு நம்ம நினைப்போம். அடுத்து மூன்றாவதாக இப்போ வரக்கூடிய கோடை காலத்தில் வேலைக்கு செல்பவர்களாகிய நாம் ரோஜா செடியை தொடர்ந்து கவனித்து பராமரிக்க முடியாது. இப்படி பல காரணங்கள் வரக்கூடிய கோடை காலத்தில் இந்த ரோஜா செடி வளர்ப்பில் இருக்கிறதுனால இன்று நாம் வளர்க்கக்கூடிய ரோஜா செடிக்கான மீடியா எல்லோராலும் வாங்கக்கூடியதாகவும் இருக்கும். தண்ணீர் அதிகம் கொடுக்கக்கூடிய நிலை இருக்காது. நமக்கு வசதியான ஒரு மீடியாவாக இருக்கும். அது என்னன்னு இப்போ நம்ம பார்த்துடலாங்க. தென்னை நார் கழிவு, கோகோபீட்னு சொல்லக்கூடிய இந்த மீடியா நமக்கு ஆன்லைனில் கிடைக்கிது. இதை வாங்கி நம்ம அதில் தண்ணீர் விட்டு கொஞ்ச நேரத்திலேயே இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி உதிரியாக ஆகிடும். இதுதாங்க இந்த ரோஜா வளர்க்கக்கூடிய ஒரு எளிமையான பாட்டிங் மிக்ஸ். இதோட ஒரு கைப்பிடி வேப்பம் பிண்ணாக்கு, ஒரு கைப்பிடி போன்மீல் இவை கலந்து இந்த கலவையில் நாம் ரோஜா செடியை நட்டுறலாம். நமக்கு பசுமையாக இருக்குங்க. எப்போவுமே அதிக தண்ணீர் தேவைப்படாமல் நல்ல ஒரு ஹெல்த்தியான க்ரோத் நமக்கு கிடைக்கும். இப்படி ஒரு எளிமையான பாட்டிங் மிக்ஸ் எல்லோராலையுமே தயாரிக்க முடியும். மண் கலவை மற்ற காலங்களில் பயன்படுத்தினாலும் நீங்கள் இந்த கொக்கோபீட் வெயில் காலத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வெயில் காலத்திற்கு மட்டும் இல்லாமல் எல்லா காலத்துலேயுமே பொருந்தக்கூடியதாக இருக்கும். அடுத்தடுத்து சின்ன தொட்டியில் இருக்கிறத நீங்கள் பெரிய தொட்டிக்கு மாற்றிடலாம். அடுத்து இப்படியே பெரிய அளவில் நாம் ரோஜா செடியை நட்டுக்கலாம். ஆன்லைனில் வாங்கக்கூடிய ரோஜா செடிகளை முதல்ல இப்படிப்பட்ட பாட்டிங் மிக்ஸில் வச்சிட்டிங்கன்னா நிறைய வேர் விட்டு வந்துடுங்க. அதற்கு பிறகு பெரிய பெரிய தொட்டிகளில் இதே கொக்கோபீட்டில் வச்சு வளர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் சாயிலில் இருக்கக்கூடிய செடிகளும் இருக்குது. ஆனால் இப்போ வரக்கூடிய வெயிலுக்காக நான் வாங்கின ஆன்லைன் ரோசஸ் எல்லாமே இன்று சின்ன சின்ன தொட்டியில் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக நான் கொக்கோபீட்டில் வச்சுட்டேன். உங்களுக்கு வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, மண்கலவை தயாரிக்க முடியாதவர்களாக இருந்தாலும் சரி, இட வசதி பற்றாக்குறை இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இவை எல்லாவற்றிற்குமே நமக்கு ஒரு எளிய ஒரு தீர்வாக இருக்கிறது இந்த கொக்கோபீட்டுங்க. Cocopeat நம்ம கொஞ்சம் வாங்கினாலே தண்ணீர் கொடுக்க கொடுக்க அது உபரியாகி நிறைய கிடச்சிரும். ஆன்லைனில் எளிதில் கிடைக்கிது. ஃப்ளிப்கார்ட், அமேசான் இப்படி எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. இப்போ என்னோடய ஆன்லைன் பர்ச்சேஸ் ரோசஸ் சின்ன தொட்டியில் வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாமே கொக்கோபீட்டில் இருக்குது. இதில் அழகாக வேர் விட்டு வந்துடும். நம்ம செடியை நடும் பொழுது இலைகளை எல்லாம் எடுத்துடணும். ஏன்னா நாம் கொடுக்கக்கூடிய அந்த போன்மீல், வெப்பம் பிண்ணாக்கு இந்த உரங்கள் இலைகளுக்கு போயிடும். அதனால நாம் இலைகளை நீக்கிட்டு செடியை கொக்கோபீட்டில் நட்டு தண்ணி கொடுத்து அதை வளர்க்கும் பொழுது நமக்கு வேகமான வளர்ச்சி இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது கல்கத்தா த்ரீ ஹண்ட்ரட் ரோஸ். இதையும் நான் கொக்கோபீட்டில் வச்சுருக்கேன். இப்படி கோகோபீட் கலவையில் செடியை நட்ட நாம் எந்த உரமும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்திற்கு கொடுக்கக்கூடாதுங்க. கோகோபீட்டில் இருக்கக்கூடிய வெப்பம் பிண்ணாக்கு, போன் மீல் இவையே இந்த சின்ன செடிகளுக்கு உரமாக போதுமானதாக இருக்கும். அடிக்கடி உரமும் நம்ம கொடுக்கக்கூடாது. ஒரு மாதத்திற்கு பிறகு நீங்கள் லிக்விட் ஃபெர்டிலைசராக என்ன கொடுக்கலான்றதை நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். இப்படி ஆன்லைன் ரோசஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் சாதாரணமாக வாங்கக்கூடிய ரோஜாக்களாக இருந்தாலும் சரி, இலைகளை எடுத்துட்டு மொட்டுக்களை எடுத்துட்டு இப்படி நடும்பொழுது எவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு கையில் கேமராவும் ஒரு கையில் தொட்டியும் எடுத்தேன். எவ்வளோ வெயிட் குறைவாக இருக்குது. இப்படி அழகான பூக்களை நமக்கு கொடுத்துரும். ரொம்ப வசதியாக நாம் இந்த கொக்கோபீட்டில் வளர்த்துடலாம். எந்த ஒரு சிரமமும் இல்லை. வெயிலில் வாடி போகுது, காய்ந்து போகுது, பூச்சி தாக்குதல் வருது, இப்படி எந்த ஒரு பெரிய கஷ்டமும் இல்லாமல் கோகோபீட்டில் இந்த சம்மரை அழகாக கொண்டு போய் வேரும் அதிகமாக வளர்ந்து பெரிய தொட்டிக்கு மாற்றி செடிகளை ஈஸியாகவே பெரிய அளவில் நம்ம வளர்த்துடலாம். அதிக பூக்களையும் பார்த்துடலாம். உரம் அதிகம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. அடுத்ததாக தண்ணீருங்க. தண்ணீர் கண்டிப்பாக மூன்று நாட்களுக்கு ஒரு முறை தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. அதுவும் மிக குறைவான அளவில் கொடுக்க போகிறீங்க. கோகோபீட் பற்றி உங்களுக்கு தெரியும். அதிக தண்ணீர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சமாக தண்ணீர் கொடுத்தாலே அது தன்னிடம் ஈர்த்து வைத்து கொண்டு அது ஈரமாகவே எப்போவுமே இருக்கும். அந்த ஈரத்தை தக்க வைத்து கொள்ளக்கூடிய தன்மை கோகோபீட்டுக்கு இருக்குது. கோகோபீட்டில் மேல் பகுதி வறண்டு இருந்தால் மட்டுமே நீங்கள் தண்ணீர் கொடுத்தா போதும். உள்ளுக்குள்ளே தண்ணீர் எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். Cocopeat media நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.